ஏமாய் வணக்கம்மா.
கண்ணு சரவணா,
யாமா
கற்பக விருட்சம் போல் அற்புதமாகிய இந்த சபைக்குள் வந்தவர் என்ன இடையார் என்று
கற்பக விருட்சம் போல் சபைக்குள் வந்தவர் இன்னார் இணையார் என்று விளக்கமாக சொல்லணுமா?
நான் யாரை மணந்திருக்கிறேன் தெரியுமா?
யார் அமர்ந்திருக்க? யாரும்மா?
இந்த நாடு என்ன தெரியுமா?
இந்த நாடோ மரகத நாடு அல்லது கிரிவிருட்சம் அல்லது மரக மரகத நாடு என்று சொல்வார்கள்.
மரகத நாடு. இது கிரிவிருட்சம் அல்லது மரகத நாடு என்று சொல்லலாம். கிரிவிருட்சம் அல்லது மரகத நாடு என்று சொல்லலாம்.
மரகத நாடு.
இந்த கிரிவிருட்சத்தையும் மரகத நாட்டையும் ஆண்டு வரக்கூடிய மன்னர் தெரியுமா?
ஆமா, ஆண்டு வரக்கூடிய மன்னர் மரகத மன்னன் அல்லது பிரகதத்தன்.
அன்னவருக்கு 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 நான் மூத்த மனைவியா வாழ்ந்து வரம்பா.
அன்னவருக்கு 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 நீதான் மூத்த மனைவியா சின்ன மனைவியாமா?
மூத்த மனைவி, மூத்த மனைவி, மூத்த மனைவிப்பா, மூத்த மனைவியா வாழ்ந்து வரம்பா.
மூத்த மனைவி. ஒரு வேளை நான் மூத்திரமாங்காட்டு பார்த்தோமா?
மூத்த மனைவினா உனக்கு சந்தேகம் வந்து சொல்றியே, ஏன்டா அதை வைக்கட்டு கேக்குற?
ஓ, மூத்த மனைவினா சந்தேகமாகுதுமா? ஏம்மா ஐவாதம்மா, நாட்டு மன்னருக்கு முதல் தரமாக பார்த்து திருமணம் செய்து வச்சாங்க.
ஏண்டா குழந்தை? இந்த நாட்டு மன்னருக்கு முதல் தரமாக என்னை என் தாய் தந்தையர் பார்த்து திருமணம் செய்து வைத்தார். என் பேர் தெரியுமா?
உன் பேர் என்னம்மா?
என் பேர் தெரியுமா?
பேர் என்னம்மா?
என் பேர் தெரியுமா?
பேர் என்ன?
என் பேர் தெரியுமா?
அட சொல்லியாயுமா. என்ன பின்ன என் பேர் தெரியுமா? என் பேர் தெரியும். இது வரலும் பத்து வாட்டி ஆச்சுமா, இன்னும் பேர் சொல்ல. என் பேர் தெரியுமா?
என்னடா பிடிக்கிற
ஐவரியார் ரொம்ப தானே பாக்குறேன்.
ரொம்ப? என் பேர் தான் கற்பனை, கற்பனை, கற்பனைன்னு சொல்லுவாங்க.
உன் பேர் தான் கற்பனை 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 மன்னருக்கு.
என் பேர் கற்பனை. இந்த நாட்டு மன்னருக்கு முதல் தரமாக திருமணம் செய்து வைத்தார்.
ஆமா. ஆ ஓ என்ன நாள் போச்சு?
ஏண்டா நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. என் வயிற்றுல என் வயிற்றுல என் வயிற்றுல என் வயிற்றுல
ஆ வயிற்றுல வயிற்றுல அடே சொல்லி ஆகுமா? என் வயிற்றுல என் வயிற்றுல என்ன சொன்னாதானே? இல்ல வயிற்றுல வேற என்ன இருக்குதா? ஐவாதிரா ராஜாஜி
என்னடா பொண்டாட்டி கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? எப்ப
அது மாதிரி சொல்லுவாங்கம்மா. ஐவாதிரா ராஜாஜி செல்லமே செல்லமே அழாதுரா என் பட்டு என் செல்லம்
செல்லமே அழுவாதடா, பட்டு அழுவாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. செல்ல இந்த நாட்டு மன்னருக்கு திருமணம் செய்து வைத்து நீண்ட நாட்கள் வைத்து என் வயிற்றுல ஒரு காயோ பூவோ இல்லடா இல்லடா.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆ இல்லையா? ஐயோ ஏமா
ஏண்டா சரவணா
ஏமா நீ சொல்றதுக்கும் அவர் வரத்துக்கும் சரியாகுதுமா? அவர் தான்மா டாக்டரு.
ஐயா பெரிய உன்னை எதனா சொன்ன டேய் பைத்தியக்காரா போடா போடா
ஏமா ஏமா அவர் யார் தெரியுமா? போடா போடா.
ஏன் வர?
ஏமா அவர் யார் தெரியுமாமா?
அப்படிதான் செருப்பு அப்படி முன்ன விட்டு போடு, கேமரால பாதா விழும். ஆள் வந்து தர மூளை கம்மிடா உனக்கு.
எதை வச்சு போலியா தடுக்கிறான் பாரு.
அடிக்க போறியா? வந்து அடி. ஏண்டா அப்படி குழந்தை இல்லாத காரணத்தினா
ஏமா ஆ குழந்தை இல்லாத காரணத்தினால் ஏமா ஏமா எனக்கு எதுனா தெரியுமான்னு கேக்குறியே?
உனக்கு எதுனா தெரியுமாடா?
நான் காஞ்சிமா நகரத்திலே பஞ்சப்பேட்டையிலே பஞ்சப்பேட்டைமா பஞ்சப்பேட்டை பஞ்சப்பேட்டை இல்ல இந்த தெருவிலேயே நான் தான் லேடி டாக்டர்.
காஞ்சிமா பஞ்சு பேட்டையில பஞ்சு பேட்டை பஞ்சு பேட்டையா? ஆ பஞ்சப்பேட்டை. ஆ ஏன்டா உங்க ஊர்லாம் விட்டுட்டு இதில் மட்டும் லேடி டாக்டர் வந்துட்டுக்கிறேப்பா?
ஏன்னா புது டாக்டரா வந்து ரூம் எடுத்து வேலை செய்யறேன்.
ரூம் எடுத்து ஓ இங்கே தான் ரூம் போட்டுக்கிறேன்னா அவனுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஆமா
மேலே ஒரு ரூமுக்கு ஒரு ரூமு எல்லா ரூமும் சௌகரியமாக தான் வந்துடுறாங்க.
சௌகரியமாக்குதுமா.
ஆ
அண்ணா நான் தான் லேடி டாக்டர்.
Lady doctor.
ஆமா குழந்தை உனக்கு வேணும்னா என்னை கேட்டுருந்தா நான் கொடுத்துருப்பேன்.
ஆ எனக்கு ஒன்றா
தப்பா நினைக்காத. குழந்தை இல்லாததுக்கு என்னை கேட்டிருந்தா குழந்தை பிறகுற மார்க்கம் நான் வழி சொல்லியிருப்பேன்.
கேட்டு ஓ மருந்து கொடுப்பியா?
ஆமா ஆமா ஆ தெரியுமா தெரியுமா தெரியுமா?
மார்க்கம் சொல்லியிருப்பியா? ஏண்டா எனக்கு குழந்தை இல்லை உனக்கு தெரியுமா? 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 சொல்லு.
சும்மா ஆளை சொன்னாத. தெரியுமா தெரியுமா நீங்கிறீங்க.
இங்கே சொல்ற வரையா நீ
இல்லம்மா அப்படின்னு சொல்லாதம்மா.
சொல்லு.